இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல, கோஆர்டினேட் பண்றீங்க, யாராவது பார்த்துருக்கீங்க, என்ன நோக்கம்? சோசியல் மீடியா எப்படி ஹேண்டில் பண்ண
நான் சென்டர் சென்டர் போதும்.
திராவிட நாயகன் கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் இங்கே தமிழகத்தில் அமைந்திருக்கும் இந்த கூட்டணியில் பங்கேற்றிருக்கும் தோழமை இயக்கங்கள் அனைவரையும் சந்தித்து அவர்களோடு ஒரு நல்ல முறையில் சோசியல் மீடியா கோஆர்டினேஷனுக்காக ப பலரையும் சந்தித்து வருகிறேன். அந்த வகையில் இன்று அருமை முத்தரசன் அவர்களை அவர்களை சந்தித்து சிபிஐ கழகத்தோடு அந்த இயக்கத்தோடு எப்படி இணைந்து செயல்படலாம் என்ற ஒரு சின்ன ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருந்தோம்.
சரி, இப்போ சோசியல் மீடியா தான் இந்த எலெக்ஷனுக்கு வந்து மிகப்பெரிய பொய் செய்தி கொண்டு போகுது, தேர்தல் ஆணையம் கவலை பண்ணுது. அதை நீங்க எப்படி பண்றீங்க சொல்லியிருக்காங்க, நேற்று பேட்டி சொல்லியிருக்காங்க.
தேர்தல் ஆணையம் உண்மையாக கவலைப்படுதா? தேர்தல் ஆணையம் சொல்லுது, தேர்தல் ஆணையம் பல விஷயத்தை சொல்லுது. தேர்தல் ஆணையத்தின் மீதே பல சந்தேகங்கள் இருக்கின்றன, உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். அதையும் சேர்த்து முறியடிப்பதற்கான பணியை, மிக சிறப்பான பணியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐடி விங்காக இருக்கட்டும், தோழமை கட்சிகளின் இணையதள போராளிகளாக இருக்கட்டும், அனைவரும் இணைந்து நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் தாத்தா சொல்லியிருக்காரு, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. நம்ம பார்த்துட்டு அவங்க எந்த ஆயுதத்தை எடுக்கிறார்களோ அதை விட சிறப்பான ஆயுதத்தை நாங்களும் எடுக்க தயாராக இருக்கிறோம்.
நன்றி.